திருச்சிற்றம்பலம். 11ஆம் திருமுறை நம்பியாண்டார் நம்பிகள் அருளியது. திருநாரையூர் விநாயகர் இரட்டை மணிமாலை. திருச்சிற்றம்பலம். என்னை நினைந்தடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினைய தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கண் அரசு மகிழ் அத்திமுகத்தான். முகத்தால் கரியன் என்றாலும் தனையே முயன்றவர்க்கு மிகத்தான் எளியன் என்றே மெய்மை உன்னும் விரும்படியாரகத்தான் திகழ் தரு நாரையூர் அம்மான் பயந்த எம்மான் உகத்தான் அவன் தன் உடலம் பிளந்த ஒரு கொம்பனே. கொம்பனைய வள்ளி கொழுநன் குறுகாமே வம்பனைய மாங்கனியை நாரையூர் நம்பனையே தன்னை வலம் செய்து கொள்ளும் தாழ்த்தடக்கையாய் என் நோய் பின்னவலம் செய்வதென்னோ பேசு. பேசத்தகாதென பேயருதும் பெருச்சாலியும் என்று ஏசத்தகும்படி ஏறுவதே இமையாத முக்கண் கூசத்தகும் தொழில் நுங்கையும் நுந்தையும் நீயும் இந்த தேசத்தவர் தொழும் நாரை பதியுள் சிவகளிரே சிவகளிரே சிவகளிரே. களிறு முகத்தவனாய் காயம் செந்தீயின் ஒளிரும் உரு கொண்டதென்னே அலறுதொறும் பின்னாரையூராரெல்லாரும் பெரும்படுகர் மன்னாரையூரான் மகன். மகத்தினில் வானவர் பல்கண் சிரந்தோள் நெறித்தருளும் சுகத்தினில் நீள்பொழில் நாரை பதியுள் சுரன் மகற்கு. முகத்து கையந்த கையது மூக்கந்த மூக்கதனின் அகத்தது வாயந்த வாயது போலும் அடுமறுப்பே. மறுப்பை ஒரு கை கொண்டு நாரையூர் மன்னும் பொறுப்பையடி போற்ற துணிந்தால் நெருப்பை அருந்த வெண்ணுகின்ற எறும்பன்றே அவரை வருந்த வெண்ணுகின்ற மலம்.
அவரை வருந்த எண்ணுகின்ற மலம். மலம் செய்த வல்வினை நோக்கி உலகை வலம் அரும் அப்புலம் செய்த காட்சி குமரர்க்கு முன்னே புரிசடை மேல் சலம் செய்த நாரைப்பதியரன் தன்னை கனித்தரவே வலம் செய்து கொண்ட மதக்களிரே உன்னை வாழ்த்துவனே. கனி பதியரன் திருநாரையூர் பதியரன் தன்னை கனிதரவே வலம் செய்து கொண்ட கனி கொண்ட மதக்களிரே உன்னை வாழ்த்துவனே. வனஞ்சாய வல்வினை நோய் நீக்கி வனசத்தனஞ்சாயலை தருவானன்றோ. இனஞ்சாய தேரையூர் நம்பர் மகன் தின்தோள் நெறித்தருளும் நாரையூர் நம்பர் மகனாம். நாரையூர் நம்பர் மகனாம். நாரணன் முன் பணிந்தேத்தனின் நெல்லை நடாவிய அத்தேரணவும் திருநாரையூர் மண்ணு சிவமகனே. காரணனே எம் கணபதியே நற்கரிவதனா. ஆரணன் உன் பொருளே என்பவர்க்கு இல்லை, ஆரணன் உன் பொருளே என்பவர்க்கு இல்லை அல்லல்களே, என்பவர்க்கில்லை அல்லல்களே. அல்லல் களைந்தான் தன் அம்பொன் உலகத்தின் எல்லை புகுவிப்பான் ஈண்டுழவர் நெல்லல்களை செங்கழு நீர்கட்கும் திருநாரையூர் சிவன் சேய், திருநாரையூர் சிவன் சேய். கொங்கெழுதார் ஐங்கரத்த கோ, கொங்கு எழுதார் ஐங்கரத்த கோ. கோவிற்கொடிய நமன் தமர் கூடா வகை விடுவன் காவில் திகழ்தரு நாரைப்பதியில் கரும்பனை கை மேவற்கரிய இருமதத்து ஒற்றை மறுப்பின் முக்கண் ஏவில் புருவத்தி இமையவள் தான் பெற்ற யானையையே, இமையவள் தான் பெற்ற யானையையே. யானேத்திய வெண்பா என்னை நினைந்தடிமை, யானேத்திய வெண்பா என்னை நினைந்தடிமை தானே சனார்த்தனர்க்கு நல்கினான். தேனே தொடுத்த பொழில் நாரையூர் சூழும் வலனேந்தி எடுத்த மதமுகத்த ஏறு, வலனேந்தி சூலம் வலனேந்தி எடுத்த மதமுகத்த ஏறு. ஏறிய சீர்வீரணக்குடி ஏந்திழைக்கும் இருந்தேன் நாறிய பூந்தார் குமரர்க்கும் முன்னினை நன்னலரைச் சீரிய வெம்பனைச் சிங்கத்தினுக்கிணையானை விண்ணோர் வேரியல்பால் தொழும் நாரை பதியுள் விநாயகனே. கணமதில் சூழ் நாரையூர் மேவி கசிந்தார் மனமருவினான் பயந்த வாய்ந்த சினமருவு கூச்சாரம் பூண்ட முக குஞ்சர கன்றென்றார்க்கு மாச்சாரம் ஓ சொல்லுவான். வானில் பிறந்த மதிதவழும் பொழில் மாட்டு அளி சூழ் தேனில் பிறந்த மலர் திருநாரை பதித்திகழும் கோணிற் பிறந்த கணபதி தன்னை குளமலையின் மானிற் பிறந்த களிறு என்றுரைப்பார் இவ்வையகத்தே இவ்வையகத்தே. வையகத்தோர் ஏத்த மதில் நாரையூர் மகிழ்ந்து பொய்யகத்தார் உள்ளம் புகழொழிந்து கையகத்தோர் மாங்கனி தன் கொம்பண்டம் பாசமழு மல்குவித்தான் ஆங்கணினம் சிந்தை அமர்வான். அமரா அமரர் தொழும் சரணாரை பதியமர்ந்த குமரா குமரர்க்கு முன்னவனே. கொடித்தேர உணர் தமர் ஆசறுத்தவன் தன்னுழை தோன்றினனே என நின்று அமராமனத்தவர் ஆழ்நரகத்தில் அழுந்துவரே. அவமதியாதுள்ளமே அல்லலற நல்ல தவமதியாலேத்தி சதுர்த்தோம். நவமதியாம் கொம்பன் விநாயகன் கொங்கார் பொழில் சூழ் நாரையூர் நம்பன் சிறுவன் சீர்நாம். நம்பன் நாரையூர் நம்பன் சிறுவன் சீர் நாம். நாந்தன மாமணம் ஏத்து கண்டாயென்றும் நாள் மலரால் தாந்தனமாக இருந்தன நாரை பதி தன்னுள்ளே சேர்ந்தனனே ஐந்து செங்கையனே நின் திரள் மறுப்பை ஏந்தினனே என்னை ஆண்டவனே எனக்கென்னையனே என்னை ஆண்டவனே எனக்கென்னையனே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி.
எம்பிரான் ராசராச சோழன் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய 11ஆம் திருமுறையில் திருநாரையூர் விநாயகர் இரட்டை மணி மாலை நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் மறவாமல் இந்த ஒளி பதிவை விநாயகர் சதுர்த்தி அன்று தங்கள் வீட்டிலே ஒலிக்கச் செய்யுங்கள். நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.